கடக ராசிக்கு இந்த 2025 அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுதுங்க?
இந்த வக்ர சனியை குரு பார்க்கிறார். இது இவங்களுக்கு முதல் தரமான ராஜயோகம். இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முதல் தரமான ராஜயோகம் இவர்களுக்கு ஏற்படும். குழந்தைகள் வந்து உங்களை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு தூண்டுவாங்க. ஏன்னா 5ஆம் இடத்துல இருந்து செவ்வாய். இவர்களுக்கான வழிபாடு அப்படின்னா சிவ வழிபாடு. குறிப்பா
சுகமே சொல்லையா.
வாழ்த்துக்கள்.
கடக ராசிக்கு இந்த 2025 அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுதுங்க?
அக்டோபர் மாதம் முதல்ல என்ன முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். புதன் அப்படிங்கிற கிரகம் அக்டோபர் 3ஆம் தேதி துலா ராசிக்கு வருது. பிறகு அதே புதன் அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு வருது. செவ்வாய் வந்து உங்களுக்கு துலாம்ல இருக்கு, அடுத்து விருச்சிகத்துல ஆட்சியாக போகுது.
ம் ம் ம்
அப்போ புதன் வந்து துலாம்ல இருக்கும் பொழுதும் செவ்வாயோட தான் இருக்கும், விருச்சிகத்துக்கு வந்த பிறகும் செவ்வாயோடன் சேர்ந்துரும். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, செவ்வாய் வந்து சுவாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய ராகுவோடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த பக்கம் ராகுவுக்கு குருவின் பார்வை இருக்காது.
ம்
ஏன்னா குரு பகவான் வந்து அக்டோபர் 18ஆம் தேதி கடகமனைக்கு வந்து சனியை பார்க்க ஆரம்பித்து விடுவார். அப்போ குருவுக்கு உச்ச பலம் கிடைக்கும். ராகு வந்து என்ன பண்ணும், செவ்வாயாகவே தலை விரித்து ஆடும்.
ம் ம்
பிறகு செவ்வாய் சொந்த வீடான விருச்சிகத்துக்கு வந்த பிறகு நான்காவது பார்வையாக ராகுவை பார்த்து அது செவ்வாய் ராகு சேர்க்கையாக மாறி செவ்வாய் ராகுவை தூண்டுவார்.
ம்
சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் 9ஆம் தேதி கன்னிமனையில் நீசமடைய போகிறது. இந்த நீச சுக்கிரனை வக்கர சனி உக்கிர பார்வையாக பார்க்க போகிறது. இதையும் தவிர ஐப்பசி மாத தொடக்கத்தில் சூரியன் அப்படிங்கிற கிரகம் கன்னி ராசியில் இருந்து துலா ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அதாவது 17ஆம் தேதி 10வது மாசம் ஐப்பசி மாதம் தொடக்கம். சூரியன் நீசம், சுக்கிரன் நீசம், குரு உச்சம், செவ்வாய் ஆட்சி. துலாத்துல செவ்வாய் இருக்கும் பொழுதும் குருமங்கள யோகம். விருச்சிகத்துக்கு செவ்வாய் ஆட்சியான பிறகு ஆட்சி செவ்வாய்க்கு உச்ச குருவின் பார்வை, அதுவும் குருமங்கள யோகம், குரு சனி பார்வை.
ம்
நிறைய டிரான்சிஷன்ஸ், நிறைய மாற்றங்கள் அக்டோபர் மாதத்தில் இருக்கிறது.
ம்
அக்டோபர் மாதம் ஆட்டம் காட்டுமா, இல்லைன்னா உங்களை ஆட்டம் போட வைக்குமா?
ம்.
அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விவரமாக பார்ப்போம். கடகராசிக்கு நிறைய பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாம் தேவைப்படக்கூடிய காலகட்டம். என்ன வாங்கின அடி, அந்த அளவு அடி வாங்கி மரத்து போனதுதான் இந்த கடகம்னே சொல்லலாம். இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் குட் நியூஸ் இந்த அக்டோபர் மாதத்துல என்னன்னா, இவங்க ராசியிலேயே குரு வந்து உச்சமடைய போகுது. ஜென்ம குரு தானே அப்படின்னு நம்ம மேலோட்டமா எடுத்துக்க கூடாது. இது வந்து உச்ச குரு. உச்ச குரு வந்து கடகத்தை பொறுத்தவரை திக்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல வந்து விழுகுது. குருவுக்கு வந்து பார்வை பலம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த மூன்று இடமுமே பிரதானமான பலம் பெறுகிறது. 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை பாக்கிய சனி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சனி வக்கரம் அப்படிங்கிறதும் கடகத்துக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். அந்த வக்கர சனியை குரு பார்க்கிறார். இது இவங்களுக்கு முதல் தரமான ராஜயோகம்.
ம்.
5ஆம் இடம் புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், மந்திரஸ்தானம். 7ஆம் இடம் கலத்திரம், லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர். இது எல்லா விஷயத்திலையுமே இவர்களுக்கு பிளஸ் பாயிண்ட்.
ம். ம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் கடகராசிக்கு இது எல்லாமே ஏற்படக்கூடிய அமைப்பு. இப்போ 9ஆம் அதிபதி 9ஆம் வீட்டை பார்ப்பதும், 10ஆம் அதிபதி 10ஆம் வீட்டையும் பார்க்கிறார், 11ஆம் வீட்டையும் பார்க்கிறார். செவ்வாய் வந்து துலாத்திலிருந்து அவர் மேஷத்தையும் பார்ப்பார், 8ஆம் பார்வையா ரிஷபத்தையும் பார்ப்பார். அப்புறம் செவ்வாய் இவர்களுக்கு ஆட்சி, ஆட்சி செவ்வாயை உச்ச குரு பார்க்கிறார். இது எல்லாமே இவங்களுடைய பூர்வீகம், குழந்தைகள், பிஸ்னஸ், ஒரு கம்ஃபர்ட், லக்ஸுரி, பாக்கியம். பாக்கியம்னா என்ன?
ம்.
நம்ம வந்து ஒரு 5 ஸ்டாருக்கு போறது, இல்லை பெரிய கோயில்கள்ல போய் யாகம் பண்றது, வெளிநாட்டு பயணம் போறது, இதெல்லாம் நம்மகிட்ட ஒரு எக்ஸ்ட்ரா கேஷ் இருந்தா தானே நம்ம பண்ண முடியும்.
ம். ம்.
இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பாக வருகிறது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கடகத்துக்கு இதெல்லாம் ஏற்படுகிறது. இந்த பக்கம் சூரியன் நீசம், 4ஆம் இடம்ங்கிறது சூரியனுக்கு நிஷ்பலம் தரக்கூடிய அமைப்பு. இந்த பக்கம் இவர்களுக்கு சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் புதனுடன் சேர்ந்து பரிவர்த்தனை. இதை ரெண்டு ஆங்கிள் நீங்க எடுக்கணும். பாதகாதிபதி மறையுது, பாதகாதிபதி நீசம்னு நீங்க எடுத்துக்கிட்டாலும் உங்க பிரச்சனைகள் குறையும். இந்த பக்கம் வெற்றி ஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி பரிவர்த்தனை, அந்த ஆங்கிள் பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரனுக்கு நீசபங்க ராஜயோகம். கம்ஃபர்ட்டு, லக்ஸுரி, வாய்ப்புகள், வெளிநாட்டு பயணம், இது எல்லாமே கடகராசிக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேலும் மேலும் நன்றாக ஏறி வரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இது எல்லாமே இவர்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள், அப்பா அம்மா உடம்புல ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, வேலை வாய்ப்புல இம்ப்ரூவ்மெண்ட்டு, எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், இதெல்லாம் இவர்களுக்கு ப்ளஸ். இடம் விற்கலை, பூமி விற்கலை, அதனால என்னால் வட்டி கட்ட முடியல அப்படின்னா இப்ப செவ்வாய் ஆட்சி பெறப்போகுது, குரு மங்கள் யோகம் வருது.
ம்.
அந்த இடம் வித்து கடனை தீர்த்து வட்டியை கட்டி முடித்த பிறகும் லாபத்தை எடுத்து வைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கடகராசிக்கு.
நிச்சயமா நிச்சயமா சாமி. வேற ஏதாவது சிறப்பா இருக்கா உங்களுக்கு?
கடகராசிக்காரர்களுக்கு இதை தவிர பெரிய பிளஸ் பாயிண்ட்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இவர்களுக்கு குறிப்பா அந்த வெளிநாட்டுல போய் வம்பு வழக்குல எல்லாம் இருக்குந்தாங்க பாத்தீங்களா, இந்த படிச்ச சர்டிபிகேட் செல்லல, நீங்க கொடுத்த சான்றிதழ்கள் செல்லல, இப்படிங்கிற விஷயங்கள்லாம் இவர்களுக்கு கிளியர் ஆகும்.
ம்.
மைண்ட்ல ஒரு கிளாரிட்டி வரும், குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் குலதெய்வத்துக்கு போகிறேன், நான் ரொம்ப நாளா பிளான் பண்றேன், போக முடியல. அதுவும் குறிப்பா இந்த முருகனை குலதெய்வமா கொண்ட பல நபர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கோயில்களுக்கு போகிறது, அங்க போய் பூஜை பண்றது, புத்திர பாக்கியம் ஏற்படுறது, கன்சீவ் ஆகிறது கண்டிப்பா நடக்கும்.
ஓ, இந்த டயத்துல நடக்குமா அது கன்சீவ் ஆகுது? ம்.
ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வை.
ம்.
நாங்க இந்த ஐயுஎஃப் போறோம், ஐவிஎஃப் போறோம், நிறைய பரிகாரம் பண்றோம், எதுவுமே எங்களுக்கு நடக்கலன்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே இது காலகட்டங்கள்ல குட் நியூஸை நமக்கு ஷேர் பண்ணும். ஏன்னா ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரர், பூர்வீகம், மந்திரம்.
நிச்சயமா நிச்சயமா. ம்.
இப்போ குலதெய்வத்தையும் ஐந்தாம் இடம் தான் குறிக்காட்டுது.
ம். ம்.
ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ஆட்சி, அதுக்கு உச்ச குருவின் பார்வை.
ம்.
அப்போ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் யார் பண்ணணுமோ அவங்கெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல ரொம்பவும் ஸ்பீடா பயணிக்கக்கூடிய அமைப்பு. இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். அது இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முதல் தரமான ராஜயோகம் இவர்களுக்கு ஏற்படும். இவங்களுடைய கம்ஃபர்ட், லக்ஸுரி சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் ஒரு படி மேல போகும். இவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த டென்ஷன், ப்ரெஷர் இது எல்லாமே இவர்களுக்கு கிளியர் ஆகும். சில பேர் வேலை மாற்றம், பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, நிறைய சுப நிகழ்வுகள் இவங்களுக்கு இந்த உச்ச குருவும் ஆட்சி செவ்வாயும் பாக்கிய சனியும் சுக்கிரன் நீசபங்கம், சூரிய நீசபங்கம், இது அனைத்துமே ஏற்படக்கூடிய அமைப்பு. இவங்க பேசும் பொழுது ஒரு ஆன்மீகம், ஒரு பிலாசபி வெளிப்படும். ஏன் தெரியுங்களா? ரெண்டாம் இடத்துல கேது.
ம்.
எல்லாமே கடகராசிக்கு ஐஸ்கிரீம் தான், எல்லாமே இனிப்பு தான்.
ம். ம்.
கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே சொல்றேன்.
ம்.
ஏன்னா இப்போ நாலாம் இடத்தில் துலா மண்டலத்தில் செவ்வாய் வந்து ராகுவோடைய நட்சத்திரத்துல ஏறும் பொழுதும் சரி, ஐந்தாம் இடத்துக்கு செவ்வாய் வந்த பிறகு அவர் ராகுவை பார்க்கும் பொழுதும் சரி, எட்டாம் இடம் சொல்லக்கூடிய ராகு ரொம்பவும் ஆக்டிவேட் ஆகி விடுவார்.
ம். ம்.
இப்போ ராகு குரு பார்வை இல்லை, அப்போ வாகனங்கள்ல கூடுதல் கவனம் வேணும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒண்ணுக்கு ரெண்டு ஹெல்மெட் போடணும்னா போட்டுக்கலாம், இல்ல வீட்டுல குளிக்கும் போது கூட நம்ம ஹெல்மெட் போட்டுட்டு குளிக்கலாம். அந்த அளவுக்கு பயணங்கள்ல பத்திரமாக உங்களை பார்த்து கொள்ள வேண்டும்.
ம். கார்ல போறப்ப போன்ல பேசிட்டே போறது அதெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆமா, சீட் பெல்ட் போட்டுட்டு போகிறது, இதெல்லாம் முடிஞ்ச வரை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை லாங் ட்ரிப்புக்கு எடுத்துக்கிறது புத்திசாலித்தனம்.
ம். ம்.
பாத்ரூம்ல வழுக்கி விழுகாமல் பார்த்து கொள்வது, இதெல்லாம் பார்த்துக்கணும். அதையும் தவிர குழந்தைகள் வந்து உங்களை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு தூண்டுவாங்க. ஏன்னா 5ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிற ராகுவை பார்க்கிறார். இப்போ தேவையில்லாத விஷயங்களை குழந்தைகள் தூண்டி விடுவார்கள். அது தேவையா, அது உண்மையிலேயே நமக்கு யூஸ் ஆகுமா அப்படிங்கிறது அந்த தொழில் துறை சார்ந்த குருமார்கள்ட்ட போய் நீங்க ஆலோசனை கேட்ட பிறகு நீங்கள் அதனை வாங்கி கொள்ளுங்கள்.
ம் ம்
இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் ரொம்பவும் கவனமாக நீங்க பார்த்து கொள்ளணும். கொஞ்சம் ஏதாவது லேசா மிஸ் ஆனா அது ஒரு லீகல் ப்ராப்ளமா மாறிடும்.
யாரு குழந்தைகள் பண்றதா?
ஏன்னா ராகுவுக்கு திரிகோணத்தில் சூரியன் வந்து அமர்கிறார். அப்போ ரொம்பவும் பத்திரமாக தேவையில்லாத விஷயங்களை வாங்கி கொள்ளாமல் பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம்.
நிச்சயமா.
இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமா பார்த்துக்கலாம். இதுல பேனிக் ஆகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கு.
ம்.
இருந்தாலும்
அது புத்தியை காட்டும், நம்ம சுதாரிச்சுக்கணும்.
அது நம் ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துக்கிட்டால் அதுவே போதுமானது. இரவு நேரத்துல ரொம்ப காரமான உணவு எடுத்துக்கொள்வதை நீங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும்.
ஃபுட் அலர்ஜி வருமா உங்களுக்கு?
ஃபுட் அலர்ஜி வரும். ஏன்னா 8ஆம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை வருகிறது.
ம்
8ஆம் இடத்துல ராகு. அந்த ராகுவே வந்து என்ன பண்ணும்னா சில நேரத்துல கண்டாமினேட்டட் ஃபுட்டை குறிகாட்டுகிறது.
ம் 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 ம்
இதை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம்.
கடையில் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன் வாந்தி வந்துருச்சு அப்படின்னு எதுவும் சொல்லிடக்கூடாது.
ஆமா, இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டா அதுவே போதுமானது.
நிச்சயமா.
அதை தவிர மறு திருமணத்துக்காக காத்திருக்கிறாங்க பாருங்க. அவங்க 9ஆம் இடத்துக்கு குரு பார்வை வருகிறது. ஆனா அங்க உள்ள சனியை சுக்கிரன் பார்க்கிறார். அதுக்கு வரக்கூடிய வரன்களை கொஞ்சம் கவனமாக தேர்ந்தெடுப்பது புத்திசாலி.
இல்ல, தேர்ந்தெடுப்பது புத்திசாலித்தனம் சொல்லிட்டீங்க. எப்படி என்ன பிரச்சனை வரும் அங்க?
இந்த 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் பார்த்தீங்களா? இல்லாத ஒரு விஷயத்தை இருப்பதா காமிச்சு விட்டுருவோம். எங்களுக்கு ஊர்ல பெரிய ஃபேக்டரி இருக்கு, பொண்ணை கொடுங்க பையனை கொடுங்கம்பாங்க.
ம்
அந்த ஊர்ல போய் பார்த்தா வெறும் தகர டப்பா தான் இருக்கும்.
ம்
அதுதான் சனிங்கிறதே இத்து போனது, நொந்து போனது, வீணா போனதைத்தான் இந்த இடத்துல குறி காட்டுது.
ம்
ஆனா அந்த சனிக்கு குரு பார்வை இருக்கு.
ம்
இருந்தாலும் நீங்க வந்து தீர விசாரித்து இந்த திருமணத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எடுப்பது புத்திசாலி.
நிச்சயமா. ஆண்களுக்கு சொல்லும்போது பயணத்துல கவனமா இருந்துட்டீங்க, அதே மாதிரி பெண்களுக்கும் பயணத்துல கவனமா இருக்கணும். வேற ஏதாவது ஸ்பெஷலா அவங்க சொல்ல வேண்டியது இருக்கா சாமி?
வேலையில இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம். ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கொஞ்சம் இவங்க ஏதாவது அசந்துட்டாங்கன்னா செய்யாத ஒரு தவறை இவர்கள் செய்தது போல் காமிச்சு விட்டுருவாங்க. அதனால எதுவா இருந்தாலுமே ரைட்டிங்ல வைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம்.
ஓரல் அதுவும் பேசிடுறாங்க.
ஓரலா பேசாம எதுவா இருந்தாலுமே ரைட்டிங்ல இருப்பது புத்திசாலித்தனம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துக்கிட்டா போறோம். கணவனுடைய சப்போர்ட் இவர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் ஆட்சி பெற போகிறார். 7ஆம் இடத்துக்கு குரு பார்வையும் இருக்கிறது.
ம்
இதெல்லாமே இவர்களுக்கு பிளஸ் தான்.
நிச்சயமா நிச்சயமா. இவர்களுக்கான வழிபாடு
இவர்களுக்கான வழிபாடு அப்படின்னா சிவ வழிபாடு. குறிப்பா திங்கட்கிழமைகள் சோமவாரத்துல நீங்க சிவ வழிபாடு செய்வதும், இவர்கள் அஷ்டமி திதிகள்ல பைரவர் வழிபாடு செய்வதும். எல்லா சிவன் கோயில்லையுமே பைரவர் சன்னிதானம் இருக்கும்.
அஷ்டமி திதிகள்ல துர்கா, வாராகி, பிரத்யங்கரா வழிபாடு இதெல்லாம் இவர்களுக்கு ஒரு கவசம் போல் இவர்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். நித்திய குரு வழிபாடு, ஏன்னா லக்னத்துல குரு வர்றதுனால மேலும் மேலும் இவர்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்வேன்.
வாழ்த்துக்கள்.